அவ்வளோ நேரம் தூக்கம் வராது. லைவ் ஆன் பண்ணால் தூக்கம் வந்துடும். அது லைவோட பவரா இல்லை ஃபோனோட பவரா தெரியல. எஸ், டாம்சிக்கிட்ட ஃபோன் வைப்போம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இங்கே இருக்கட்டுமா டாம்சி? ஃபோன் அம்மா அப்படி வச்சுக்கிட்டுமா? உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே? இல்லை திட்டுவியா? நான் தான் கிடச்சேனா என்கிட்ட ஸ்டாண்ட் ஆனானா நீ திட்டக்கூடாது. ஓகே? ஆ, இது வச்சுக்கிறேனே. ஓகே, எங்கே தான் வைக்கிறது? I thought இங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் வரும்போது லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆ, உள்ளே என்ட்ரி ஆயிருக்கீங்க. யாருன்னு பார்ப்போம். மகா. மகா, இந்த ஃபோனை இப்படி வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஒரு வழியாக டாம்சிக்கிட்ட வச்சுருவோம். இப்படி வச்சுருவோமா? இப்படி வீடு ஃபுல்லாக துணி காஞ்சிட்ருக்கு. இது ஓரளவுக்கு ஓகே. ம். சாப்பிட்டியா மகா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக உள்ள துணியெலாம் காஞ்சிட்ருக்கு. மழையாக இருக்கிறதால வீட்டு உள்ள கொடி கட்டி ஃபுல்லாக துணி போட்டாச்சு. போன வருஷம் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நாங்கள் இந்த மாதிரி தான் வீட்டு ஃபுல்லாக துணி கட்டி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் ஃபுல்லாக எடுத்துட்டோம். இப்போ திருப்பி வெயிலாக இருக்க மழையாக இருக்கிறதால உள்ளே போட்டோம். வேறு யார் இருக்கா? ஹாய் கார்த்திக். சாப்பிட்டியா மகா? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்கு? எப்படி போயிட்டுருக்கு? நீ தூங்கலையா? டைம் 1 ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் என்னென்னா, உங்களுக்கும் தூக்கம் வரலையா? இருங்க வரேன். ஓகே ஓகே வா. ஏதோ சொல்லிட்டு இருந்தேன். மதியம் தூங்கிட்டேன் நான். அதான். அதுக்காக இப்போ தூக்கம் வராமல் இல்லை, எனக்கு தூக்கம் வருது. ஆனால் நான் மதியம் தூங்கினதால தான் கொஞ்ச நேரம் என்னால் முழிச்சிட்ருக்க முடியுது. அப்படி சொல்ல வரேன். வேறு எதுக்கு நீங்கள் எதுக்கு வரணும்? யார் அது? விஜய். விஜயா? விஜயன். ஆ, நீங்கள் ஏன் இங்கே வரணும்? இப்போ ஒரு பாட்டு இருக்கு. எங்கள் அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, எங்கள் அம்மா எங்கள் அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, என் பின்னாடி அலைய வேண்டாம், நீ நடைய கொஞ்சம் கட்டு. அப்படி பாட்டு பாட்டு ஜஸ்ட் அவ்வளோதான்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது. அவ்வளோதான், அதுக்கு மேலே இப்போதான் புரியுது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதுன்னு சொன்ன மாதிரி, வீடு வரை உறவு, காடு வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ம். அப்புறம் வேறு என்னது? வேறு எதாவது சொல்ல வந்தேனே. மகா எங்கே போன? மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்குது? மெம்பர்ஷிப் மட்டும்தான் இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, அந்த கவுண்டமணி காமெடி இருக்கும் தெரியுங்களா? ஒரு படத்தில் டைலாக், நாமக்கட்டி இருக்கா? என்னது நாமக்கட்டி? கடை மட்டும்தான் இருக்குது. அந்த அந்த ஆங்கிளில் இருந்துச்சு. என்னது மெம்பர்ஷிப் மட்டும்தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேட் கமெண்ட் போட்டிங்கன்னா நம்ம தலைவர் ஜிபி முத்து வாய்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். யோசிச்சுக்கோங்க. ஹாய். ஏ ஃபேக் ஐடி, யார்கிட்ட என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் கமெண்ட் போடுறேன். அறிவு கட்ட முண்டமே. போ, உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்டே போய் கேளு போ, சொல்லு போ. தர்தலை. என்ன பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட என்ன பேசணுமோ அதை தான் கமெண்ட் பண்ணணும். அரைகுறைங்களா, அறவைக்கடுங்களா? அதுக்கு தான் நிறைய வேறு வேறு ஐடி இருக்காங்கல்ல, பப்ளிக்காக தான் போடுறாங்களே, என்ன வேணுமோன்ட்டு கமெண்ட் போடுறாங்க. மெம்பர்ஷிப்லேயே கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குதுன்னு போடுறாங்க. போங்களேன், அங்கே ஒழிஞ்சு போய் தொலைங்களேன். உங்களை யார் இங்கே கூப்பிட்டது? மரியாதையாக பேச தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், பேச தெரியலனா கிளம்பிட்டே இருங்க. அறவேக்காடு குறைஞ்சிருமுங்களா?
நல்லது பேசவே வராதுன்னா விட்டுருங்க. வராத ஜென்மத்தங்கிட்ட என்ன சொன்னாலும் வராது. லட்டு பச்சு கம்முன்னு என்னத்துக்கு ஒரே அமர்க்களம்? எப்போ பார்த்தாலும் விளையாட்டு. படு பா பட்டு பச்சு தூங்கு. மம்மு சாப்பிட்டு இல்லாட்டி போ, சாப்பிட்டு படுப்போ. டாம்சிக்கு ஃபோன் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. Sorry for the disturbance Tamsi. Okay, நீ தூங்கு, கேரி ஆன். எனக்குமே தூக்கம் வந்துருச்சு. ஸோ தூங்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம் கார்த்தி, தூக்கம் வருது. ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, நான் கொஞ்ச நேரம் மதியம் தூங்கிட்டேன். ஆனால் வந்து ஃபோனு எடுக்கிறதுக்கு முன்னாடி தூக்கம் வரல. இப்போ லைவுன்னு ஆன் பண்ணதுக்கப்புறம் தூக்க தூக்கமாக வருது. ஹலோ பேய் கம்மிங்க. எப்பா கிரைசி, நீ தான்ப்பா வந்திருக்க. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? தங்க விலைலாம் பயங்கரமாக எகிறி இருக்கு. அம்மாவுக்கு ஒரு 5 சவரன் செயின் வாங்கி வச்சு கொடுத்தியா? சேவிங்லாம் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கியா கிரைசி? என்னது 100K போனால் நானும் சென்னை தாங்க சதீஷ். சரி, நான் போய் தூங்கிட்டேன் கேட்டேன். கார்த்தி ஒன்றுமே புரியல. கார்த்தி, நீங்கள் தூங்க போகிறேன்னீங்களா? சரி போய் ஓகே தூங்குங்க. குட் நைட் கார்த்தி, நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.
தலை சொரிஞ்சா முடி எப்படி கொட்டும்? இவளுங்க இந்த பட்டும் பயிர்வாயும் ஒரே அமக்கலம் சண்டை. அப்போ சென்னையில் தாம்பரம். Okay Karthik, good night, bye, take care. ஷார்ட்டாக இருக்கா? புரியலையே. நான் எந்த மொட்டையும் போடலை. மொட்டை. மோனிகா மணி ஹாய். மோனிக் ஆனந்தா, என்ன பேர் இது? சரி, ஓகேங்க. புரிஞ்சிருச்சு கிரேசி, புரிஞ்சிருச்சு. சரி, ஓகே, பாய். நான் தூங்க போகிறேன். பாய் பாய்.